உங்களுக்கு ஏதாவது தேவை இல்லை, உங்களுடைய நீடு, உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுகிறதா என்று கேட்டபோது, உங்களுடைய வாழ்த்து தான் எனக்கு கிடைக்கக்கூடிய பெரிய உதவி, அதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், என் மீது நீங்கள் பெரும் அன்பு காட்டுகிறீர்கள், நன்றி என்று சொன்னேன். ஒவ்வொரு சமயமும் பல சில முக்கியமான சிக்கலான பிரச்சனைகளை நான் எடுத்து கூறியிருக்கிறேன். அம்மா உணவகம் விரிவுபடுத்த வேண்டும் என்பதை பற்றி 10 நாளில் ஒரு அம்மா உணவகம் பற்றிய ஃபீட்பேக் என்னிடம் கேட்டார். அந்த திட்டம் தொடங்கப்பட்டு கோட்டையிலிருந்து புறப்படுகிற போது என்னை பார்த்து காரை நிறுத்தினார். அம்மா உணவகம் எங்கேயாவது போய் பார்த்தீர்களா, என்ன ஃபீட்பேக், மக்கள் என்ன பேசுகிறார்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், எங்கேயாவது போய் பார்த்தீர்களா என்று கேட்டார். ஒரு 3 நிமிடம் தான் நான் கடகடகடவென்று பேசினேன். அத்தனை அமைச்சர்களும் பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் ஒரு 3-4 அம்மா உணவகங்களுக்கு போயிருந்தேன். அந்த இடத்தை பற்றியெல்லாம் சொல்லிவிட்டு, மக்கள் வந்து இந்த திட்டம் வந்து பெரிய அளவில் பலனளிக்கிறது என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு, வேறு என்னென்ன மக்களிடம் எதிர்பார்ப்பு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நான் சொன்னேன், இந்த திட்டம் வரலாற்றில் உங்கள் பெயரை கூறக்கூடிய திட்டமாக இருக்கப் போகிறது, நீங்கள் வந்து இதை பிற நகரங்களுக்கும் தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னபோது அவர் சொன்னார், எனக்கும் அந்த சிந்தனை இருக்கிறது, ஆனால் நிதி வசதி என்பதும் நாம் சீர்தூக்கி பார்த்து தான் செய்ய வேண்டும், உங்கள் யோசனைக்கும் உங்களுடைய ஃபீட்பேக்குக்கும் thanks என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார்.